உலகமெங்கும் பனிப்பொழிவும் மகிழ்ச்சியும் நிறைந்த கிறிஸ்துமஸ் பண்டிகை களை கட்டத் தொடங்கியுள்ளது. வீடுகளில் ஜொலிக்கும் நட்சத்திரங்கள், தேவாலயங்களில் வைக்கப்படும் குடில்கள் என எங்கு பார்த்தாலும் கொண்டாட்டங்கள் நிரம்பி வழிகின்றன. ஆனால் ஏன் கிறிஸ்துமஸ் பண்டிகைக்கு ஒரு குறிப்பிட்ட மரத்தை மட்டும் அலங்கரிக்கின்றோம்? Santa Claus ஆடை ஏன் சிவப்பு நிறத்தில் இருக்கின்றது? இது போன்ற சுவாரஸ்யமான வரலாற்று பின்னணிகளை இன்று விரிவாக பார்க்கலாம். கிறிஸ்துமஸ் என்றதுமே முதலில் நினைவுக்கு வருவது அந்த அழகிய மரம்தான். இந்த மரத்தை அலங்கரிக்கும் பழக்கம் 16ஆம் நூற்றாண்டில் ஜெர்மனியில்தான் தொடங்கியது. குறிப்பாக மார்ட்டின் லூதர் கிங் என்ற பாதிரியார் ஒரு முறை காட்டின் வழியாக செல்லும் போது மரங்களின் இலைகளுக்கு இடையே விண்மீன்கள் ஜொலிப்பதை பார்த்து வியந்து அதே போன்ற ஒரு அமைப்பை தனது வீட்டிலும் ஒரு மரத்தை வைத்து உருவாக்கினார். இதற்கு பயன்படுத்தப்படுவது எவர்கிரீன் வகை மரங்கள். கடுமையான குளிர்காலத்திலும் இலைகள் உதிராமல் பசுமையாக இருக்கும் இந்த மரம் முடிவில்லாத வாழ்க்கையை குறிக்கின்றது. அதனால்தான் இது கிறிஸ்துமஸ் மரமாக தேர்வு செய்யப்பட்டது. ஆனால் ஒரு காலத்தில் மக்கள் மரங்களை தரையில் வைப்பதற்கு பதிலாக இட பற்றாக்குறை காரணமாக வீட்டின் மேற்கூரையில் இருந்து தலைகீழாக தொங்கவிட்டார்களாம். அடுத்ததாக ஒவ்வொரு வீட்டின் வாசலிலும் ஜொலிக்கும் நட்சத்திரம் மற்றும் குடில் அலங்காரம். இயேசு கிறிஸ்து பெத்லஹேமில் பிறந்த போது அந்த இடத்தை காட்டியது ஒரு வால் நட்சத்திரம் என்று பைபிள் கூறுகின்றது. அந்த வழிகாட்டும் ஒளியை நினைவுபடுத்தவே ஒவ்வொரு வீட்டின் முன்பும் நட்சத்திரம் தொங்கவிடப்படுகின்றது. இயேசு ஒரு சாதாரண மாட்டுத் தொழுவத்தில் பிறந்தார் என்பதை உலகுக்கு உணர்த்தவே இந்த குடில் அமைப்பு. கிபி 223 புனிதர் பிரான்சிஸ் அசிசி என்பவர்தான் முதல் முதலில் ஒரு குகையில் தத்ரூபமாக நேரடி குடிலை அமைத்து இந்த பாரம்பரியத்தை தொடங்கி வைத்தார். நம்மில் பலர் எக்ஸ்மஸ் என்பது கிறிஸ்துமஸ் என்ற வார்த்தையை சுருக்க பயன்படுத்தப்படும் ஒரு நவீன ஆங்கில வார்த்தை என்று நினைக்கின்றோம். ஆனால் உண்மையில் எக்ஸ் என்பது கிரேக்க மொழியில் இயேசு கிறிஸ்துவின் பெயரின் முதல் எழுத்தான சி என்பதை குறிக்கின்றது. எனவே இது பல நூற்றாண்டுகளாக பயன்படுத்தப்படும் ஒரு மத அடையாளமாகும். கிறிஸ்துமஸ் என்றதுமே நம் நினைவுக்கு வருவது ஜிங்கிள் பெல்ஸ் பாடல். ஆனால் இந்த பாடல் உண்மையில் அமெரிக்காவின் நன்றி செலுத்தும் திருவிழாவிற்காக எழுதப்பட்டது. அது மிகவும் பிரபலமடைந்ததால் பின்னாளில் கிறிஸ்துமஸ் பாடலாக மாறிப்போனது. 1965ஆம் ஆண்டு டிசம்பர் 16ஆம் தேதி விண்வெளியில் இருந்த விண்வெளி வீரர்கள் ஜிங்கிள் பெல்ஸ் பாடல்களை முதன் முதலில் இசைத்தனர். விண்வெளியில் இசைக்கப்பட்ட முதல் பாடல் என்ற பெருமையும் இந்த பாடலுக்கு உண்டு. குழந்தைகளின் ஃபேவரட் Santa Claus. ஆனால் Santa Claus எப்போதும் சிவப்பு நிற உடைதான் அணிந்திருந்தாரா? உண்மையில் Santa கிளாஸின் உருவம் 4ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த புனிதர் நிக்கோலஸ் என்பவரை அடிப்படையாக கொண்டது. ஆரம்ப காலகட்டங்களில் இவர் நீலம், பச்சை மற்றும் ஊதா என பல வண்ண உடைகளில் சித்தரிக்கப்பட்டார். 1870களில் சில இதழ்களில் சிவப்பு நிற உடையில் வரையப்பட்டாலும் 1930களில் கொக்கோ கோலா நிறுவனம் தனது விளம்பரத்திற்காக சாண்டாவிற்கு அவர்களின் பிராண்டின் நிறமான சிவப்பு மற்றும் வெள்ளை நிற உடையை அணிவித்து மேலும் அவரை ஒரு பருமனான மகிழ்ச்சியான முகம் கொண்டவராக சித்தரித்தது. அதுவே இன்று வரை சாண்டாவின் அடையாளமாக மாறிப்போனது. ஏன் கிறிஸ்துமஸ் அலங்காரங்களில் காலுறைகளில் பரிசுகளை வைக்கின்றார்கள் என தெரியுமா உங்களுக்கு? Santa Claus என அறியப்படும் புனிதர் நிக்கோலஸ் ஏழ்மையில் இருந்த ஒருவரின் 3 மகள்களுக்கு உதவ நினைத்தாராம். அவர் ஒரு வீட்டின் புகைப்போக்கி வழியாக தங்க நாணயங்களை போட்டபோது அவை காய வைக்கப்பட்டிருந்த அவர்களின் காலுறைகளுக்குள் விழுந்தன. அந்த நிகழ்வை நினைவுபடுத்தவே இன்றும் கிறிஸ்துமஸ் அலங்காரங்களில் காலுறைகளை தொங்க விடுகின்றனர். இன்று கிறிஸ்துமஸ் அலங்கார முறைகள் பல மாற்றங்களை கண்டுள்ளன. பிளாஸ்டிக் மரங்களுக்கு பதில் காகித கூழ் மற்றும் மறுசுழற்சி செய்யப்பட்ட பொருட்களாலான அலங்காரங்கள், வெள்ளை மற்றும் வெள்ளி நிறங்களை வைத்து ஒயிட் கிறிஸ்துமஸ் தீம் அல்லது பாரம்பரிய சிவப்பு மற்றும் பச்சை நிற தீம் என மக்கள் தங்கள் ரசனைக்கேற்ப அலங்காரங்களை மாற்றிக்கொள்கின்றனர். இனம் மதம் கடந்து அன்பை பகிர்ந்து கொள்ளும் இந்த கிறிஸ்துமஸ் பண்டிகையின் பின்னணியில் இது போன்ற பல சுவாரஸ்ய தகவல்கள் ஒளிந்துள்ளன. Infinity தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எங்களது இனிய கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்கள்.